ஏழாம் இடத்துல, அதாவது ஜாதகத்தில் ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்துச்சுன்னா, அதே சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வரும்பொழுது அப்போ திருமண யோகம் தேடி வருங்க. ஏன்னா திருமணமே லேட் ஆகிட்டுருக்கு, திடீர்னு இந்த சுக்கிர தசை வந்ததுமே திருமணம் ஆகுதே, திருமணம் வந்து அதாவது ரொம்ப கம்பல் பண்ணி பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பொண்ணாக இருந்தால் பையன் வந்து திருமணத்துக்காக கேட்பாங்க. அப்போ ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்து அந்த ஏழாம் இடத்து அதிபதியான இருக்கிற சுக்கிர பகவானின் தசாபுத்தி வரும் பட்சத்தில் திருமணம் நடக்கும். திருமணத்துக்கு பிறகு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்து மறுபடியும் பிரிய வைக்கும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த நேரத்தில். ஏன்னா தேர்டு பர்சன் அப்படிங்கிற அமைப்பில் ஒரு அதாவது ரிலேட்டிவ்ஸ் மூலமாக சண்டை வரலாம். இல்லைன்னா தாய் தந்தையரே வந்து இதில் என்ட்ராகி ஹஸ்பண்ட் ஒய்ஃபை வந்து பிரிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் இந்த ஏழாம் இடத்து சுக்கிரன் அதே சுக்கிர தசா சுக்கிர புத்தி வரும் பட்சத்தில் திருமணத்தின் போது மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா திரு இந்த மாதிரி திருமண அமைப்பு வந்து மண்டபத்துக்கெல்லாம் போய் நின்றுருக்குதுங்க. அதனால் எதாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகும் பட்சத்தில் திருமணம் நடக்கும். திருமணத்துக்கு பிறகு தம்பதிகள் வந்து நல்லா வாழ்வாங்க. எப்போவுமே அஸ்ட்ராலஜிக்கல் வைஸை வந்து நமக்கு ஆறு அறிவு இருக்கு இல்லையா, அதனால் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை எப்படி சமாளித்து கௌரவமாக வாழணுங்கிறது தான் நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொருக்குன்னு உனக்கு நான் அடங்குறதா, நீ எனக்கு அடங்குறதா, அந்த மாதிரிலாம் காம்படீட் பண்ணி திருமணத்தை நடக்க விடாமல் பண்ணிடாதீங்க, சரிங்களா? கௌரவம் முக்கியம், பேச்சு முக்கியம், நடத்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.